ஆளுநரை புறக்கணித்த தமிழ்நாடு வெறிச்சோடிய மாநாடு அரங்கம், துணை குடியரசுத் தலைவருக்கு மிகப்பெரிய ஏமாற்றம், ஒட்டுமொத்த அரசு பல்கலைக்கழகங்களும் புறக்கணிப்பு, அது மட்டும் இல்லாம தனியார் பல்கலைக்கழகங்களும் புறக்கணிப்பு. Ko Pa Se நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ராஜ்குமார். வீடியோக்குள்ள போகிறது மாதிரி நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. துணைவேந்தர்களின் மாநாடு ஆளுநர் வந்து ஆளுநர் தலைமையில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த மாநாடு இன்றைக்கும் நாளைக்கும் நடக்க இருந்துச்சுன்னு அறிவிச்சிருந்தாங்க. அந்த நிலையில முதல் நாளான இன்னைக்கு அந்த மாநாடோட நிலைமை என்ன அப்படிங்கிறது இன்னைக்கு தமிழ்நாட்டில் மிகப்பெரிய பேசும் பொருள் ஆயிருக்கு. ஏன்னா அந்த மாநாட்டுக்கு எவ்வளவு பெரிய எதிர்ப்பு வந்துச்சு, சமீப காலத்துல ஆளுநர் மேல எடுக்கப்பட்ட நடவடிக்கை என்ன, அதாவது உச்சநீதிமன்றத்தால் ஆளுநர் மேல நட எடுக்கப்பட்ட நடவடிக்கை என்ன, அதன் பிறகு அவரோட செயல்கள் என்னவா இருந்துச்சு, இப்ப அந்த மாநாடு அவர் அறிவிச்சதுமே அந்த மாநாட்டுக்கு எவ்வளவு எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தது, அதையும் தாண்டி அந்த மாநாடு நடந்துச்சு. ஆனா அதோட இன்னைக்கு நிலைமை என்னங்கிறது இன்னைக்கு மிகப்பெரிய விவாத பொருளாயிருக்கு. அப்படிங்கிற நிலையில இதை பத்தி நம்ம பின்னாடி பார்ப்போம். அடுத்தது வந்து இந்த மாநாட்டுக்கு யாரை கூப்பிட்டுருக்காங்க சிறப்பு விருந்தினராக பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டினுடைய துணை ஜனாதிபதி ஜெகதீப் தன்கர் அவர்களையும் அழைச்சிருக்காரு. அப்போ இப்போ அவரையும் கூப்பிட்டுருக்காங்க அப்படிங்கிறது. அப்போ அதன் அடிப்படையில அவருக்கு பின்னாடியும் ஒரு வர அதாவது அவருக்கு பின்னாடி சமீப காலத்துல ஒரு மிகப்பெரிய சர்ச்சை ஏற்பட்டுச்சு அப்படின்னு தான் பார்க்க முடியும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதே ஆளுநர் விஷயத்தை ஒட்டி தான். இதே ஆளுநர் விஷயத்தை ஒட்டி என்னன்னா, தமிழ்நாடு தொடுத்திருந்த அந்த வழக்குல, ஆளுநருக்கு எதிரான அந்த வழக்குல ஆளுநருக்கு மட்டும் இல்லாமல் குடியரசுத் தலைவருக்கும் கெடு விதிச்சிருந்தாங்க. அதை வந்து ஒரு மோச அதை வந்து ஒரு சர்ச்சைக்குரிய விஷயத்துல விமர்சிச்சு ஆஹ் பேசு பொருள் ஆக்க ஆக்குனாரு அப்படின்னு தான் நம்ம பார்க்க முடியும். நம்மளுடைய துணை ஜனாதிபதி பேசும் பொருள் ஆக்குனாரு அப்படிங்கிற நிலையில இவரை போய் இவர் டெல்லியில சந்திச்சிருக்காரு. சந்திச்சு வந்து சிறப்பு விருந்தினர்லாம் அழைச்சிருக்காரு. ஒரு ஆளை சிறப்பு விருந்தினரா அழைச்சி அதுக்கேற்ற முறையில அந்த கூட்டம் இருந்துச்சா, அந்த மாநாடு அப்படி ஏற்பாடு பண்ணப்பட்டதா, அதுக்கான அதுக்கான தன்மையில அது நடந்துச்சா அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த இடத்துல தான் மிகப்பெரிய கேள்விக்குறி இருக்கு. அதனால தான் நம்ம அதை இன்னைக்கு பேச வந்திருக்கோம் அப்படிங்கிறது தான். ஏற்கனவே தமிழ்நாட்டில் ஆளுநருக்கும் தமிழ்நாட்டு அரசுக்கும் இருக்கக்கூடிய முரண்பாடு மிக பெருசா இருந்த நிலையில அதுக்கான ஒரு முடிவு நிலையா இப்போ வந்து ஒரு தீர்ப்பு வந்துச்சு. அந்த தீர்ப்புலையும் இவரோட செயல்களை கண்டிச்சு அந்த தீர்ப்பையும் மீறி இந்த மாநாடு நடத்தினாரு. அந்த மாநாட்டுக்கு பல கட்சி தலைவர்கள் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தாங்க. அதை அந்த நிலையில கூட இவர் வந்து இந்த மாநாடு அர ஏற்பாடு பண்ணியிருந்தாரு அப்படிங்கிறது. அப்போ அந்த தீர்ப்பு என்ன சொல்லியிருந்துச்சு, உங்களுக்கான அதிகாரம் இவ்வளவுதான், உங்களோட அதிகாரம் இதை தாண்டி கிடையாதுன்னு சொல்லியிருந்துச்சு. ஆனா அதையும் மீறி இந்த மாநாடு அறிவிச்சிருந்தாரு அப்படிங்கிறதே முதல் கேள்விக்குரிய முதல் விஷயம், கண்டிக்கக்கூடிய விஷயமா இருக்கு. இப்போ அந்த இடத்துல வந்து இந்த மாநாடு அறிவிச்சது மட்டும் இல்லாம அந்த இந்த தீர்ப்பின் பிறகும் கூட அவர் என்ன பண்ணாருன்னு பார்த்தீங்கன்னா, சமீப காலத்துல வந்து மதுரை ஒரு க தனியார் கல்லூரியில போயிட்டு மாணவர்கள் மத்தியில ஜெய் ஸ்ரீராம்னு சொல்லுங்க அப்படின்னு சொ அவர் சொன்னது மட்டும் இல்லாம மாணவன் ஜெய் ஸ்ரீராம் சொல்லுங்க அப்படின்னு வந்து ஒரு மிகப்பெரிய சர்ச்சை கிளம்பிச்சு. அப்போ அடுத்தடுத்து ஏற்கனவே நீங்க இங்க பிரச்சனைக்குரிய நபர்களா இருக்கீங்க, தமிழ்நாடு அரசு மாநில சுயாட்சிக்கு ஏற்ற மாதிரி நடக்கல, உங்களோட தனிப்பட்ட ரீதியா நீங்க நடக்கிறீங்க, ஒரு கட்சி சார்ந்து இயங்குறீங்கன்ற விமர்சனம் இருக்கு. அதுக்கு உச்சநீதிமன்றமே வந்து என்ன சொல்லியிருக்கு, தீர்ப்பளிச்சிருக்கு, நீங்க அரசியல் அமைப்பு சட்டத்துக்கு புறமா நடக்கிறீங்க அப்படின்னு சொல்லி இவ்வளவு விஷயங்கள் நடக்கப்பட்டு, அதுவும் எல்லாமே சமீப காலத்துல நடக்கப்பட்டு இவ்வளவு பதிலடி கொடுக்கப்பட்டுமே இந்த அளவுக்கு அவர் வந்து தமிழ்நாட்டுல புறக்கணிச்சிருக்கு. உச்சநீதி அதாவது தமிழ்நாட்டுல ஏற்கனவே அவர் புறக்கணிப்பு இருக்கிற நிலையில அதை உச்சநீதிமன்றமே அங்கீகரிக்குது. நீங்க வந்து தமிழ்நாட்டுக்கு இவ்வளவு பெரிய துரோகம் இழைக்கிறீங்க, உங்களோட உச்ச வரம்பு இவ்வளவுதான், உங்களுக்கும் தனிப்பட்ட இதில் அதிகாரம்லாம் கிடையாதுன்னு அவரோட கொட்டத்தை அடக்கி இருக்கக்கூடிய எந்த நிலையிலையுமே இவர் வந்து திருப்பி மாநாடு அறிவிச்சிருக்காரு. அந்த மாநாடானது இன்னைக்கு என்னவா இருக்கு, அது மிகப்பெரிய சக்சஸ் அடைஞ்சிருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா ஜீரோ பர்சன்டேஜ் தோல்வியில இருக்கு அப்படின்னு தான் நம்ம பார்க்குறோம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த மாநாடுக்கு தமிழக அரசு சார்பில் இருந்து எந்த பல்கலைக்கழக துணைவேந்தர்களும் கலந்து கொள்ளல, ஒட்டுமொத்தமாக புறக்கணிச்சிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். அது மட்டும் இல்லாம அந்த மாநாடுக்கு அழைப்பு விடுக்கப்பட்ட துணைவேந்தர்களோட எண்ணிக்கை நாற்பத்தி ஒன்று மொத்தமாக. ஆனால் மாநாட்டில் கலந்துக்கிட்டவங்க எத்தனை பார்த்தீங்கன்னு பார்த்தீங்கன்னா எட்டு பேர். அந்த எட்டு பேருமே யாருன்னு பார்த்தீங்கன்னா சில சென்ட்ரல் யூனிவர்சிட்டிஸோட வேந்தர்களும் அப்புறம் சில தனியார் கல்லூரியில் இருக்கக்கூடிய பிரதிநிதிகள், அதாவது அவங்களாம் துணைவேந்தர்கள் கிடையாது. ஏன் அப்படி சொல்றேன்னா, அங்கே வந்திருக்கக்கூடியவங்களும் அந்த தனியார் கல்லூரியில இருந்து வந்திருக்கக்கூடிய தனியார் கல்லூரியில் வந்திருக்கக்கூடிய அந்த ரெப்ரஸன்டேட்டிவும் யாருமே வந்து துணைவேந்தர்கள் கிடையாது. அங்கே இருக்கக்கூடிய பிரின்சிபலு, வைஸ் பிரின்சிபலு, அப்புறம் எக்ஸாமினேட்டரு, இந்த மாதிரி நபர்கள் தான் வந்திருக்காங்க. சரி ஆளுநர் கூப்பிட்டுட்டாரே அப்படிங்கிற அடிப்படையில தான் வந்திருக்காங்களே ஒழிய துணைவேந்தர்கள் வரல. அப்போ ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டில் ஆளுநர் மிக சிறப்பான முறையில வந்து புறக்கணிக்கப்பட்டிருக்காரு அப்படின்னு தான் நம்ம பார்க்குறோம். இப்போ அரசியல் ரீதியாக அவர் ஒரு தீர்ப்பு வந்திருக்கு, அந்த தீர்ப்புலையும் அவருக்கு மிகப்பெரிய பதிலடி. இப்போ இது கள ஃபீல்டில் வச்சு ஆளுநருக்கு மிகப்பெரிய பதிலடி தமிழ்நாடு கொடுத்துருக்கு அப்படிங்கிறத வந்து எல்லாருமே சிறப்பு முக்கிய விஷயமா பார்க்குறோம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க தமிழ்நாட்டுக்கு செஞ்ச நல்லது என்ன, தமிழ்நாட்டுக்கு நீங்க பண்ணக்கூடிய விஷயங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே தமிழ்நாட்டு மக்களையும் தமிழுக்கும் தமிழ்நாட்டு மாணவருக்கு எதிரான நிலையில தான் நீங்க பேசுறீங்க. என்ன பேசுறீங்க? ஒவ்வொரு கல்லூரியிலையும் பேச ஒவ்வொரு கல்லூரியிலும் போயிட்டு அறிவியல் சார்ந்த எதனா பேசுறீங்களா? மாணவர்களுக்கு அறிவுக்கேற்றது எதனா பேசுறீங்களான்னா கிடையாது. முற்றிலுமாக அறிவியலுக்கு புறமாகவும் தமிழ்நாட்டுக்கு எதிராகவும் தமிழுக்கு எதிராகவும் தான் பேசுறீங்க. அப்ப இந்த நிலையில தான் உங்களை வந்து தமிழ்நாடு வந்து புறக்கணிச்சிருக்கு. கூடிய விரைவில் இந்த இந்த தீர்ப்பு வந்ததுலையுமே தமிழ்நாடு என்ன சொன்னுச்சு அப்படின்னா, இந்த தீர்ப்பு மட்டும் இல்ல, ஆளுநர் வந்து தமிழ்நாட்டை விட்டு வெளியேறணும், ஆளுநர் ரவி அவர்கள் வந்து தமிழ்நாட்டில இருந்து போகணும் அப்படிங்கிறது தான் தமிழ்நாட்டோட கோரிக்கையா இருக்கு. அந்த அடிப்படையில தொடர்ச்சியான தமிழ்நாட்டு ஆளுநருக்கு எதிரான போக்குகளை இருக்கு. அதுல வந்து இது அடுத்த கட்ட வெற்றியா இருக்கு. இந்த தீர்ப்பு மிகப்பெரிய வரலாற்று மிக்க வெற்றியா நம்ம கொண்டாடிட்டு இருக்கிற நிலையில அடுத்த வெற்றி இது. எந்த தைரியத்துல அவர் வந்து அந்த மாநாடு கண்டக்ட் பண்ணாரு தெரியல. ஏன்னா நம்ம முன்னாடியே பார்த்திருப்போம், இந்த தீர்ப்பு வந்த உடனேவே இப்போதைக்கு தமிழ்நாடு முதல்வர் தான் பல்கலைக்கழகங்களோட வேந்தர். அவர் வந்து இந்த தீர்ப்பு வந்த உடனேயே துணைவேந்தர்களை கூட்டி அதுக்கான கூட்டங்கள் நடத்தி சிறப்பு மிக்கமா நடந்திருக்கிற நிலையில இவர் வந்து திருப்பி வந்து தனக்கேற்ற தனக்கேற்ற அதே உரிய பாணியில மறுபடியும் பழைய போக்குலே நான் வந்து மாநாடு நடத்துவேன், இங்க தன்னிச்சையா நான் இருப்பேன், எனக்கு இங்க அதிகாரம் இருக்கு அப்படிங்கிற பட்சத்துலலாம் இவரோட செயல் இருக்கும்போது இது மிகப்பெரிய ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு டிராபேக்கா அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அந்த அடிப்படையில தான் இந்த புறக்கணிப்பு அப்படிங்கிறத பார்க்குறோம். இப்போ இதுல பேசக்கூடிய இதுல இந்த சிறப்பாளராக பங்கேற்ற ஜெகதீப் தன்கர், நம்ம நாட்டினுடைய துணை ஜனாதிபதி அவர்கள் என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, ஆளுநர் அவர்கள் அரசியலமைப்பு சாசனத்தை காக்கிறதுக்கு ரொம்ப தீர்க்கமா இருக்காரு, மாணவர்களோட கல்வியை மேம்படுறதுக்கு ரொம்ப ஆர்வமா இருக்காருன்னு சொல்றாங்க. இதை தான் உச்சநீதிமன்ற சமீப காலத்துல என்ன சொன்னுச்சுன்னா, நீங்க அரசியலமைப்புக்கே வந்து புற எதிராக இருக்கீங்க, அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிராக இருக்கீங்கன்னு ஒரு பக்கம் உச்சநீதிமன்றம் தீர்ப்பு கொடுக்குது. இந்த விழாவில் பேசக்கூடிய துணை ஜனாதிபதி அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, ஆளுநர் அவர்கள் வந்து அரசியலமைப்பை வந்து ரொம்ப தீர்க்கமா பாதுகாக்கிறாரு அப்படின்னு கேட்கிறாங்க, சொல்லியிருக்காரு. அப்ப இங்கதான் நம்மளுக்கு ஒரு கேள்விக்குறி வருது. என்ன கேள்விக்குறி? அப்ப எதுக்கு அந்த எட்டு மசோதாவை நீங்க வந்து தாக்கல் அந்த பத்து மசோதாக்களும் தாக்கல் பண்ணாம அதை கிடப்புல போட்டீங்க, அதை ஏன் வந்து உங்களோட உங்களோட வரம்பு மீறி உங்களோட அதிகார வரம்பை மீறி அதை ஏன் வந்து த கிடப்புல போட்டீங்க, ஏன் குடியரசுத் தலைவருக்கு அனுப்பாம வச்சிருந்தீங்க, அப்புறம் காலக்கெடு முடிஞ்சக்கப்புறம் ஏன் அனுப்புனீங்க அப்படின்னு கேட்டா அப்படிங்கிறதா இன்னைக்கு நம்மளோட கேள்வியா இருக்கு. அப்ப இது வந்து என்ன மாதிரி நடவடிக்கை? இது முழுமுற்றா அரசியலமைப்புக்கு எதிரான நடவடிக்கை. அப்போ ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுக்குமே இந்திய மக்களுக்குமே உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுத்திருக்கு, அவரும் ஒட்டுமொத்தமா அரசியல் எதிர்ப்புக்கு புறம்பா நடக்கிறாரு அப்படிங்கிறது தெரிய வந்த நிலையில இந்த கூட்டத்துல வந்து துணை ஜனாதிபதி அவர்கள் வந்து இப்படி ஒரு பேச்சு பேசியிருக்காரு அப்படின்னு பார்க்க முடியும். அப்போ இந்த மாநாடு அறிவிச்ச உடனே என்ன பண்ணாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த சர்ச்சைக்கான விஷயம் போயிருக்கு. சர்ச்சைனா ஆளுநருக்கு எதிரான இந்த இந்த தமிழ்நாட்டோட இந்த கோரிக்கை நிறைவேறிக்கிட்டே இருக்கு, அடுத்தடுத்து சக்சஸை நோக்கி போதுங்கிறதுனால அவர் என்ன பண்றாருன்னா, எனக்கும் தமிழ்நாட்டு முதல்வருக்கு எந்த ஒரு இதுவும் இல்லை, வாக்குவாதமும் கிடையாது அப்படின்னா ஆளுநர் மாளிகையிலேருந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுக்குறாரு. நாங்களாம் சுமூகமா இருக்கோம், எந்த பிரச்சனையும் இல்லை தமிழ்நாட்டுக்கு எனக்கு அப்படிங்கிறத வந்து தெரிவிக்கிறாரு. ஏன் அப்படின்னா இங்க அடுத்தடுத்து அவருக்கு அடி கொடுக்கப்படுது அப்படிங்கிறது அவருக்கு தெரியுது. ஒட்டுமொத்தமா நம்ம நாட்டை விட்டு வெளியேற்றப்படுறோம், நம்ம திருப்பி வந்த இடத்துக்கே போயிடுவோம் அப்படின்னு அவருக்கு வந்து புரிய வருது. ஏன்னா அவரோட அதுக்கு அதுக்கான நடவடிக்கைகள் தமிழ்நாட்டுல சிறப்பா இருக்கு அப்படிங்கிறதான். அப்போ நம்ம போயிடுவோம் தெரிஞ்ச நிலையில அப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட் வர்றாரு. அந்த ஸ்டேட்மெண்ட் விட்டக்கப்புறம் என்ன பண்றாருன்னா, கிட்டத்தட்ட எட் பத்து மசோதாக்கள் வந்து தமிழ்நாடு அரசு நாலு வருஷமா வந்து தாக்கல் பண்ண மசோதாக்களை வந்து உத்தரவிடாதவர் ரெண்டு மசோதா யாருக்குமே தெரியல, டக்குன்னு பாத்தீங்கன்னா ஆளுநர் ரெண்டு மசோதாவுக்கு ஒப்புதல் அளிச்சிருக்காரு அப்படின்னு வருது. ஏன் அப்படின்னா இதுதான் காரணம், நம்ம கொடுக்கப்பட்ட அந்த பதிலடி தான் காரணம், அந்த தீர்ப்பு தான் காரணம். அந்த தீர்ப்பு தான் அவர் அந்த அளவுக்கு வேலை செய்ய வைக்குது. அப்ப அந்த தீர்ப்பு தான் இன்னைக்கு வந்து தமிழ்நாடு அவரை புறக்கணிச்சிருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கலாம். அந்த அடிப்படையில இந்த புறக்கணிப்பை அவர் எப்படி எடுத்துக்கிறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏற்கனவே தமிழ்நாடு அவருக்கு ஒரு தக்க பதிலடி கொடுத்திருக்க நிலையில இது மீண்டும் ஒரு தக்க பதிலடி. இந்த நிலையில அவர் தமிழ்நாட்டில் மீண்டும் நீடிக்கணுமா அப்படிங்கிறது அவர் தான் முடிவெடுக்கணும் அப்படிங்கிறது தான். ஏற்கனவே தீர்ப்பு கொடுத்தப்பே பலரால் அதான் சொல்லப்பட்டுச்சு, உடனே ஆளுநர் தமிழ்நாட்டை விட்டு கிளம்பிடுவார், இது அவருக்கு மிகப்பெரிய அவமானம் அப்படின்னு சொல்ற நிலையில இது அடுத்தடுத்து தொடர்ச்சியான ஒரு நடவடிக்கையா இருக்கு. கண்டிப்பா இந்த நடவடிக்கைக்கு அப்புறம் அவரோட செயல்பாடுகள் என்னவா இருக்கும் அப்படிங்கிறது தெரியல. கண்டிப்பா அவர் அவரே போயிடுவாருங்கிறதா இன்னைக்கும் நிறைய பேரோட வாதங்களா இருக்கு. இது மட்டும் இல்லாம இன்னொரு முக்கியமான விஷயம், அவரை வந்து இங்க நியமிச்ச அந்த ஒன்றிய அரசு, அரசியல் நோக்கங்களை நியமிச்ச ஒன்றிய அரசு இதுக்கு என்ன பதிலடி இதுக்கு என்ன பதில் கேட்க போகுது? ஏன்னா கண்டிப்பா அவர் கூப்பிட்டு எப்படி கேள்வி கேட்பாங்க, என்ன உங்களுக்கு எதிராக தீர்ப்பு வருது, அடுத்தடுத்து வந்து தமிழ்நாடு பயங்கர வீரியமா இருக்காங்க, இதுக்கு நீங்க என்ன பண்ண போறீங்க அப்படின்னு கேள்வி கேட்கும் போது அவரே சொல்லிடுவாருங்கிறத நம்ம பாக்குறோம். இல்லை அங்க வந்து கிளம்பி வந்துடுறாங்க, இதுக்கப்புறம் உன்னால நம்மளால முடியாது போல இருக்கு அப்படின்னு கிளம்பிடுவாரு அப்படிங்கிற ஒரு நிலையை ஏற்படுத்துறது தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய விஷயமா இருக்கு. ஒட்டுமொத்த தமிழ்நாடும் ஆளுநரை புறக்கணிச்சிருக்கு, எல்லா விதத்திலையும் புறக்கணிச்சிருக்குங்கிறது மிக ஒரு எல்லாருக்கூடயும் வரவேற்க விஷயமா இருக்கு. அடுத்தது தமிழ்நாட்டுல இருந்து அவர் வந்து வெள்ளை வெளியே ஏறணும் அப்படிங்கிற கோரிக்கை நிறைவேறுங்கிறத இந்த மாதிரி நடவடிக்கை நடந்திருக்கு, இந்த மாதிரி விஷயங்கள் நடந்திருக்கும் போது கூடிய விரைவில் அவர் தமிழ்நாட்டோட தமிழ்நாட்டை விட்டு வெளியேற போற அந்த சம்பவம் வந்து நடக்குங்கிறது பலர் எதிர்பார்ப்பா இருக்கு. என்ன நடக்குதுங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி. மீண்டும் ஒரு அரசியல் நிகழ்ச்சியில் சந்திப்போம்.